மிகப்பெரிய யோகத்தை, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை, மிகப்பெரிய செல்வந்தரனுடைய யோகத்தை கெடுக்கக்கூடிய ராகு கேதுக்கள். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கும், இல்லை ரெண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி பரிவர்த்தனை இருக்கும், 10ஆம் அதிபதி ரெண்டாம் அதிபதி பரிவர்த்தனை இருக்கணும், இல்லை ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி பரிவர்த்தனை இருக்கும். இந்த மாதிரி பரிவர்த்தனை இருக்கும், நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும், நல்ல யோகங்கள் இருக்கும், கேந்திர திரிகோணங்கள் கிரகங்கள் இருக்கும், தசாபுத்தி நடக்கும். ஆனால் இதை வந்து அவர் வாழ்க்கையில் முன்னேறாத அளவுக்கு அந்த ஜாதகர் இருக்கும். அது எப்படின்னா, ராகு கேதுக்களுக்கு 6, 8 இந்த யோகங்களோ பரிவர்த்தனைகளோ சேர்க்கைகளோ இருந்தால் கண்டிப்பாக அந்த யோகத்தை கெடுத்துவிடும். அதனால்தான் ஒரு ஜாதகத்தை பிரித்த உடனே யோகங்கள் இருக்கா, அந்த யோகங்களை கெடுக்கக்கூடிய ராகு கேதுக்கள் 6, 8 இருக்காங்களான்றதை வந்து நாங்கள் பார்ப்போம். லக்னம், லக்னாதிபதி, சந்திரன், 10ஆம் வீட்டு அதிபதி, உச்சம் பெறக்கூடிய கிரகம் ராகு கேதுக்களுக்கு 6, 8 இல்லாமல் இருந்தால் யோகத்தை கொடுக்கும், இருந்தால் கெடுக்கும்.